வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் பதில் அனுப்பிச்சிருந்தீங்க. அதில் ஆனால் சில பேர் தப்பான பதில் அனுப்பிச்சிருந்தீங்க. என்ன மீன்னு கேட்டிருந்தேன், ஜிலேபின்னு சில பேர் அனுப்பிச்சிருந்தீங்க. அது தப்பு, வஞ்சர மீன் தான் சரி. நிறைய பேர் சரியாகவும் பதில் அனுப்பிச்சிருந்தீங்க. தப்பான பிள்ளை எல்லாரும் ஒருத்தவங்க அனுப்புனதை பார்த்து அனுப்பிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வீடியோ முழுசா பாருங்க, அப்பதான் சரியான ஆன்சர் தெரியும். சரி பரவாயில்ல, இன்னிலேருந்து வீடியோ முழுசா பார்த்துட்டு பதில் அனுப்புங்க. சரி, சரியான பதில் சொன்ன யார் யாருன்னு பார்க்கலாமா? Baakiyalakshmi from Trichy, Farhana Asik Romania, Ubaid from Manapparai, Sivakami from Chittoor, Sivakami Arunachalam from Bangalore, Kavitha from Neyveli, Manimuthu, Priya from Vadipatti, Sunil, S K Mahathi from Kanyakumari, Abirami Vinod மற்றும் மரகத குரு ஃப்ரம் கயத்தாறு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் சிவகாமி அவங்க பையனுக்கு பர்த்டே விஷ் பண்ண சொன்னாங்க. அவங்க பையன் பேர் கார்த்திக் ராஜ். கார்த்திக் ராஜ், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போதும் மகிழ்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் நீங்கள் இருக்க வேண்டும். அதுக்காக நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறோம். Happy birthday to you. சரி, இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? எபிசோட ஃபுல்லாக பாருங்க. கடைசியாக கேட்க போகிற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்கள் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க இன்னைக்கான எபிசோடுக்குள்ள போலாமா? வாங்க போகலாம்.
அம்மா அம்மா அம்மா, இங்க சித்த வாங்கம்மா.
வாப்பா பாண்டி, ஏன் இம்பிட்டு நேரம்? அப்பா உனக்காக காத்துட்டு இருந்தாரு. எங்க போன?
சொல்றேன் சொல்றேன். தமிழ் செல்வியை கூப்பிடு. தமிழ் செல்வியை. தமிழே தமிழே.
தமிழ் இங்க அடுப்பங்கரையில தான் இருக்கா. தமிழ்ச்செல்வி, இங்க சித்த வாமா. தமிழ்ச்செல்வி.
என்னம்மா தமிழ்ச்செல்வி தமிழ்ச்செல்வி ஏலம் போட்டுட்டு இருக்காங்க, என்ன விஷயமா?
தெரியலடி, இரு பாப்போம். என்ன பாண்டி, உன் பொண்டாட்டியை ஏற விட்டுட்டு இருக்க, என்ன ஆச்சு?
இருங்கத்த சொல்றேன். அம்மா, அப்பா வீட்டுல இல்லையா?
அப்பா இப்பதான்டா பண்ணைக்கு கிளம்பி போனாரு. இம்பிட்டு நேரம் உனக்காக தான் காத்துட்டு இருந்தாரு. நீ போனும் எடுக்கல, எங்க போனான்னு தெரியலன்ட்டு கிளம்பிட்டாரு.
சொல்லுங்க அத்தை. ஏங்க எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன். எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். உங்களுக்கு எல்லாம் ஒரு குட் நியூஸ் வச்சிருக்கேன்.
அம்மா, அவங்களுக்கு குட் நியூஸ்னா நமக்கு பேட் நியூஸா தான் இருக்கும். என்னன்னு தெரியலையே. என்னங்க நல்ல செய்தி, என்னன்னு சொல்லுங்க.
என்ன பாண்டி சொல்லுப்பா.
அம்மா, எங்க கல்யாண தேதியை குறிச்சிட்டேன்.
என்ன பாண்டி, நெசமாவா?
ஆமாம்மா, ஜோசியர் மூணு தேதியை சொன்னாரு. அதுல ஒரு தேதி நல்ல தேதியா பார்த்து குறிச்சிட்டேன்.
ஏங்க என்ன தேதிங்க சொல்லுங்க.
தை இருபத்தெட்டு நல்ல தேதியா, நல்ல முகூர்த்தமா, அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
என்னம்மா தை இருபத்தெட்டா? அப்படின்னா எப்பமா வருது?
இன்னும் பத்து நாள் தாண்டி இருக்கு பாண்டி, இன்னும் பத்து நாள் தான் இருக்கு போல. அதுக்குள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணிருவியா?
ஏங்க இன்னும் பத்து நாள் தான் இருக்கா? அதுக்குள்ள எப்படிங்க இதெல்லாம் முடியும்?
அதெல்லாம் முடியும். இப்பவே மண்டபம் பார்த்துட்டேன், சாப்பாடு பார்த்துட்டேன், எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் கொடுக்க வேண்டியதுதான். நம்ம அப்பா கிட்ட சொல்லிட்டு அட்வான்ஸ் கொடுக்கலாம் தான் வந்தேன். சரி, நான் பண்ணையிலே போய் அப்பா பார்த்துட்டு பேசிட்டு அட்வான்ஸ் கொடுத்துறேன். அத்தை, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லா ஏற்பாடும் டக்கு டக்குன்னு பண்ணிடுவேன் இந்த பாண்டி.
அதுக்கு இல்ல, நீ தான் பிரம்மாண்டமா ஊரே கூட்டி கல்யாணம் பண்ணுன்னு சொன்ன. எல்லாத்தையும் கூப்பிட்டுருவியா இன்னும் பத்து நாள்ல?
அத்தை பத்திரிக்கை அடிக்க சொல்லிட்டேன், டிசைன் மட்டும் பார்த்து செலக்ட் பண்ணிடணும். தமிழ் நீ கிளம்பு, நம்ம பத்திரிக்கை டிசைனை பார்த்துட்டு வந்துருவோம். எதுன்னு சொல்லிட்டுனா நாளைக்கே அடிச்சு கொடுத்துருவாங்க, வைக்க ஆரம்பிச்சிருவோம்.
பாண்டி, என்ன இவ்வளவு அவசர அவசரமா செய்யற? ஏதாவது வந்து தப்பா இட போதியா? கொஞ்சம் பொறுமையா நிதானமா செய்யி.
அம்மா கவலையே படாதீங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சரியா? ஒன்றும் கவலைப்படாதீங்க. அப்புறம் உங்களுக்குலாம் துணிமணிலாம் வாங்கணும், நகை நட்டு வாங்கணும், அதெல்லாம் உங்க பொறுப்பு. எனக்கு எங்க வாங்கணும் என்னன்னு தெரியாது, எப்போ கடைக்கு போகலாம்னு சொல்லுங்க, அப்பயே வாங்கிடலாம்.
கடைக்கெல்லாம் வேணாயா, பட்டு புடவை வீட்டுக்கு வர சொல்லிடுவோம், பிடிச்சதை எடுத்துக்குவோம். எதுக்கு கடைக்கு அலைஞ்சிட்டு ஆசாரி வர சொல்லி என்னென்ன நகை செய்யணுமோ செஞ்சுக்கலாம்.
அதுவும் சரிதாம்மா, அப்ப வீட்டுக்கே வர சொல்லிடுறோம், உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. அம்மா முக்கியமா நமக்கு மட்டும் எடுக்காம தமிழ்ச்செல்வி குடும்பத்துக்கும் சேர்த்து எடுக்கணுமா, பாத்துக்கோங்க.
சரிடா, எப்படிடா விடுவேன்? தமிழ் செல்வி குடும்பத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து எடுத்துறேன்.
பாத்தியாமா, இவளே ஓசி சோறு, இதுல இவ குடும்பத்துக்கு ஓசியா துணிமணியா, இதெல்லாம் தேவையாமா அந்த குடும்பத்துக்கு?
என்னமோ மாமியார் விட்டு இந்த தாங்கு தாங்கு தாங்குறான் அந்த பாண்டி பையன். ஏன் பாண்டி, துணிமணிலாம் எடுக்கிறது சரிதான், அவங்க எல்லாம் முதல்ல கல்யாணத்துக்கு வருவாங்களானே தெரியலையே.
அத்தை ஏன் இப்படி பேசுறீங்க?
லக்ஷ்மி திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா? இப்பதான் கொஞ்சம் அமைதியா இருக்கு. எதுக்கு இது தேவையில்லாம பேசுறப்ப? மதனி, நீங்க தானே சொன்னீங்க தமிழ்ச்செல்வி அப்பாக்கு இங்க வந்ததே பிடிக்கலன்னு. இப்ப கல்யாணத்துக்கு எப்படி வருவாரு சொல்லுங்க? அவங்க அம்மா ராசி ஆயிட்டாங்க, அவங்க அப்பாக்கு தான் பிடிக்கலையே தமிழ்ச்செல்வியை கண்டாவே, எப்படி வராதே? அதனாலதான் கேட்டேன். நம்ம வடுகு துணிமணி பத்திரிக்கை சம்மந்தி அப்படின்னு சொல்றோம், அவரான ஒத்துக்கு வரான்னு தெரியலையே. ஏமா தமிழ், நேத்து உங்க அம்மா வீட்டுக்கு போனீங்களே, என்ன சொன்னாங்க உங்க அம்மா?
ஆத்தாக்கு அப்பத்தாக்கெல்லாம் எல்லாம் சம்மதம் சொல்லிட்டாங்க அத்தை. ஆனா அப்பா தான் இன்னும் பிடிவாதமா இருக்காருன்னு ஆத்தா சொல்லுச்சு. என்னன்னு தெரியல, எப்படியாவது சமாதானப்படுத்திடுறோம்னு சொல்லுச்சு.
ஏன் தமிழ்செல்வி, நாங்க தான் இந்த ஊர்லயே பணக்காரங்க, எங்களை மீறி தான் எல்லாமே. நாங்களே இறங்கி வந்துட்டோம், எங்க அண்ணனும் இறங்கி வந்துட்டாரு. உங்க அப்பாக்கு என்ன இருக்குன்னு இம்பிட்டு வீம்பு?
வீம்புலாம் இல்லம்மா, அவரு நான் பண்ணதுனால கோவத்துல இருக்காரு, மத்தபடி எதுவும் கிடையாது.
நீ என்ன ஒண்ணு இல்லாதவனா கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட? இல்ல தெரு பொறிக்க ஊர் சுத்துறவனையா கல்யாணம் பண்ணிருக்க? இந்த ஊர்லயே வசதியானவன் என் மாப்பிள்ள, அவனை தானே கல்யாணம் பண்ணிருக்க? பார்த்தா உங்க அப்பாக்கு அதிர்ஷ்டம் தான் வீடு கூரையை தட்டி கொடுத்துருக்கு நீ இங்க வந்ததுக்கு. அவரு ஏன் இப்படி வீம்பு பிடிச்சிட்டு இருக்காரு? இதெல்லாம் சும்மா, அதெல்லாம் மாறிடுவார் மாறிடுவார். லக்ஷ்மி, சில பேர் பண காசுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டாங்க, தன்மானம்னு இருக்கும். அவ ஆசையா வளர்த்த புள்ள இப்படி கல்யாணம் பண்ணிட்டு போயாச்சுன்னு கோவத்துல இருப்பாரு. மாறுறதுக்கு கொஞ்ச நாள் ஆக தான் செய்யும். பணத்தினால எல்லாம் மாறிடாது லக்ஷ்மி.
அத்தை, அம்மா சொல்றது சரிதானே? மாமாக்கு என்ன குறைச்சல்? மாமா மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க அவங்க குடும்பம் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இவளுக்கு வயித்தெரிச்சல், நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம்னு எங்க மாமா கிடைக்கலன்னு அலையிறா.
அத்தை அம்மா நான் பாத்துக்கிறேன், மாமாவை சம்மதிக்க வைக்கிறது என் பொறுப்பு. அவரு கல்யாணத்துக்கு வருவாரு, நீங்க ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. தமிழ்ச்செல்வி வரியா போய் பத்திரிக்கை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஏங்க ஏங்க நான்லாம் வரலங்க, உங்களுக்கு பிடிச்சதை பண்ணுங்கங்க, எனக்கு வீட்டுல நிறைய வேலை இருக்குங்க, நீங்க பண்ணுங்க.
வீட்டுல வேலை இருக்கா? சரி உனக்கு போன்ல அனுப்பிச்சு விடுறேன் டிசைனு எதுன்னு பார்த்து சொல்லு, நான் அதே கொடுத்துட்றேன். அப்புறம் நான் அப்படியே அப்பா பார்த்துட்டு இந்த அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் வந்து சீக்கிரம் வந்து துணிமணிக்கு நகைக்கெல்லாம் வர சொல்றேன், நீங்க என்னன்னு பார்த்து முடிவு எடுத்துருங்க. நான் வரேன்.
டேய் டேய், ஒரு வாய் சோறு சாப்பிட்டு போடா. என்ன தமிழ் இப்படி இருக்கான்? கல்யா குசில பாசி கூட எடுக்க மாட்டேது போல. என்ன புள்ளையோ என்னமோ போ. வா தமிழ், நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
ஜோதி, நீயும் துணிமணிலாம் நல்லா எடுத்துக்கோ. உனக்கும் அடுத்த கல்யாணம் தானே, அதனால இப்ப நடக்கிறதெல்லாம் பாத்துக்கோ. இதே மாதிரிதான் உனக்கு நடக்கும், சரியா? அப்புறம் மாப்பிள்ளை செலக்ட் பண்ணிட்டியா? மாப்பிள்ளை தானே, பாத்துக்கிட்டே இருக்கேன், பாத்துறேன். முதல்ல உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், அப்புறம் என் கல்யாணத்துக்கு வரலாம். என் கல்யாணம் தானே, நல்லபடியா ஜாம் ஜாம் நடக்கும், சரியா? வாங்க. லதா, லதா, இங்க வாடி. என்னத்த சொல்லுங்கத்த. ஏய், ராசு வந்தானா இல்லையா சாப்பாட்டுக்கு? இல்லத்த, நானும் சமைச்சு வச்சுட்டு காத்துட்டு இருக்கேன், இன்னும் அந்த மனுஷனை காணோம். இன்னைக்கு மதிய சாப்பாட்டுக்கு வரேன்னு சொன்னானா என்ன சொன்னா? நீயும் சாப்பாடு கொண்டு போய் கொடுக்காம இருக்கிற, அவன் பாட்டுக்கு வேலை விஷயமா இருக்க போறான்டி. இல்லத்த, நான் காலையில கேட்டேன் மதிய சாப்பாடு கொண்டு வரட்டுமா மாமான்னு. இல்ல இல்ல, மதிய வேலை ஒன்றும் இல்லை வயல்ல, வந்து சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போவேன்னு தான் சொன்னாரு. ஆனா இன்னும் ஆளை காணோம். சரி சரி, அவன் கோவத்துல கீவத்துல இருந்துகிட்டு சாப்பிடாம இருக்க போறான். பசி தாங்க மாட்டான்டி அவன். எனக்கு தெரியாத அத்தை, பாப்போம், இன்னொரு அரை மணி நேரம் பாப்போம். இல்லாட்டி நானே சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்றேன். சரி, நீங்க சாப்பிட்றீங்களா? இல்லடி, எனக்கு இப்ப வேணாம், வெத்தலை போட்டிருக்கேன், கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டுக்கிறேன். இந்த பையன் வந்தா தமிழ் செல்வி கல்யாணத்தை பத்தி பேசியெல்லாம் நினைச்சேன். ஆமாத்த, பேசியே ஆகணும், நீங்க தான் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்கிட்ட கோச்சுக்குவாரு. சரி சரிடி, நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் குறுக்க பேசாம இரு, அவன்கிட்ட பேசி நான் சமாளிச்சுக்கிறேன், சரியா? எனக்கு என்னமோ விதுக்கு விதுக்குன்னு இருக்குத்த, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. இந்த மனுஷன் பாட்டுக்கு கோவப்பட்டு போயிட்டாருன்னா என்ன பண்றது? அடியே, அவனோட ஆத்தாவே நான் தாண்டி, நான் சொன்னா கேட்காம எங்க போயிட போறான் என் மகன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ செத்த சும்மா இரு. சரி சரி, நான் போய் கொஞ்சம் வடகம் பொறிக்கிறேன் தொட்டு கைக்கு. அவர் வந்தாருன்னா கூப்பிடுங்க. சின்ன வயசுல நான் கிழிச்ச கொட்டை தாண்ட மாட்டான் என் புள்ள. ஆனா இப்ப வளர வளர அதுங்க சொல்றதை நம்ம கேக்குற மாதிரி இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்ல போறானோ சொல்லி ஒத்துக்க வச்சுதான் ஆகணும். எப்படியாவது பேத்தி கல்யாணத்தை பார்த்துட்டு தான் அந்த உசுறு போகணும். ராசு வந்துட்டியாப்பா?
ஆமா அத்தா, இப்பதான் வரேன்.
ஏப்பா இம்பிட்டு நேரம்? நேர காலத்துல சாப்பிட வேணாமா?
சாப்பிடணும் தான், வயல்ல வேலை கிடந்துச்சு அதான்.
சரி சரி, லதா லதா, ராசு வந்துட்டாங்க, வாடி. ஏன் மாமா இம்பிட்டு நேரம்? சொல்லியிருந்தா நானே சாப்பாடு எடுத்துட்டு வந்திருப்பேன்ல.
முன்னாடியே கிளம்பிட்டேன், வர வழியில சித்த வேலை இருந்துச்சு, அதான் போயிட்டு வந்தேன்.
சரி மாமா, வாங்க உட்காருங்க, சாப்பிடுங்க. சாப்பாடு எடுத்து வைக்கவா?
நான் கொல்லப்புறத்துல போய் கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன். எடுத்து வை, எடுத்து வை.
ஆ சரிங்க மாமா, போய் கழுவிட்டு வாங்க. அத்தை, எனக்கு என்னமோ பயமா தான் இருக்குத்தே. இந்த மனுஷனுக்கு இன்னும் கோவம் போல பாத்தீங்களா? சகஜமாவே பேசல, மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் பேசுறாரு. இது பேசியே ஆகுதுமா? ஆமாண்டி, நீ போய் சோத்த எடுத்துட்டு வந்து வை. சூட்டோட சூட்டா பேசினாதான் நல்லது சொல்லிட்டேன். சரி அத்தை, இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல.
சாப்பிடுப்பா, அள்ளி சாப்பிடு.
ம் ம் நீங்கெல்லாம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
இல்லைங்க, நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நாங்க சாப்பிட்டுக்கிறோம். அத்தை பேசுங்க அத்தை. அட இருடி, இவ ஒருத்தி. ஐயோ எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, ஆரம்பிச்சுதானே ஆகணும். இரு இரு, பேசுறேன் பேசுறேன். எப்ப ராசு, உன்கிட்ட ஒரு விஷயத்த பேசணும்பா.
என்ன ஆத்தா சொல்லு, என்ன விஷயம்?
டேய் ராசு, நேரடியாவே நான் விஷயத்துக்கு வரேன் சரியா? நான் இன்னும் ஒளிவு முறையா வச்சு பேசணும்னு அவசியமே இல்லை. ஊருக்குள்ள எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, உன் காதுக்கும் வந்திருக்கும். தமிழ் செல்விக்கு திரும்ப கல்யாணம் பண்றாங்களாம், ஊரே கூட்டி நம்மளையும் கூப்பிட்டுருக்காங்க.
ஆத்தா என்ன சொல்ற? அவங்க ஊரே கூட்டி கல்யாணம் பண்றாங்கங்கிற, நம்மளை வந்து கூப்பிட்டாங்களா? இங்க வந்து பத்திரிக்கை வச்சாங்களா? யார் வந்தா? யார் நம்ம வீட்டுக்கு வந்தா? என்ன பேசிட்டு இருக்க நீ?
அடே நான் சொல்றத சத்த பொறுமையா கேளுடா. ஊரை கூட்டி கல்யாணம் பண்றாங்க தான், நமக்கும் வந்து பத்திரிக்கை வைப்பாங்க சரியா? நடந்தது நடந்து போச்சு, நம்ம புள்ள கல்யாணத்தை நம்ம நின்று நடத்தி வைக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
என்ன ஆத்தா நடந்ததெல்லாம் மறந்துட்டு பேசுறியா? இல்ல என்ன ஆச்சு உனக்கு? என்னை எவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு அவ போனா அவ கல்யாணத்தை நான் திரும்ப நடத்தி வைக்கணுமா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஏ லதா, இதெல்லாம் உன் வேலை தானே?
ஐயோ ஏங்க என்னங்க என்ன சொல்றீங்க? அத்தை பாருங்க அத்தை. டேய் ராசு, அவளை ஏன்டா முறைச்சு பாக்குற? நான் தான் கேட்கிறேன், நான் தான் சொல்றேன், சொல்றதை கேளு முதல்ல. அவ கல்யாணம் நடந்து முடிஞ்சதுதான், உன்னை அசிங்கப்படுத்திட்டு போனா நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு தான் போனா, இல்லைன்னு சொல்லல. ஆனா இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு ஏத்துக்கோன்னு சொல்றேன். அவங்களே இறங்கி வந்து கல்யாணம் பண்றாங்க, நமக்கு எதுக்குடா வீம்பு?
என்ன ஆத்தா பணம் காத்து வீசுதா உங்களுக்குலாம்? இன்னைக்கு அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்குவாங்க, நாளைக்கே என்ன திரும்ப சொல்லுவாங்க? பணத்துக்காக ஒண்ணு சேர்ந்துட்டோம்னு சொல்லுவாங்க. இந்த அவமானம்லாம் எனக்கு தேவையா? எனக்கு அவங்க பணம் காசும் வேணாம், அவங்க உறவும் வேணாம். என் மூத்த பொண்ணு செத்துட்டான்னு நான் நினைச்சுக்கிட்டேன். இதுக்கு மேல இதை பத்தி பேசாத.
அட போடா, என்னடா பொல்லாத வீம்பு உனக்கு சொல்லு? உனக்கு என்ன வீம்பு? அவங்களே இறங்கி வந்துட்டாங்களே, இதுக்கு மேல உனக்கு எதுக்கு கோவம் வேணும் சொல்லு?
இங்க பாரு ஆத்தா, அவ கல்யாணத்துக்கு நீங்க போங்க, என்ன வேணா செய்யுங்க, என்ன வேணா பண்ணுங்க, என்ன தலையிட வைக்காதீங்க. எனக்கு அவ யாருன்னே தெரியாது. நான் அவங்க வீட்டு வாசப்படியே மிதிக்கவே மாட்டேன்.
ஏங்க ஏங்க இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க? எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. நமக்கு இருக்கிறது ரெண்டு பிள்ளைங்க தான், அதுல ஒரு பிள்ளை கல்யாணத்தை பார்க்காமலே இருக்கும். இப்பதானே அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏங்க இப்படி தட்டி கழிக்கிறீங்க? சொல்றதை கேளுங்கங்க.
அடியே வாயை மூடுறி, எல்லாம் நீ இடம் கொடுக்கறது தான். நீ தான் ஏத்தி விட்டு பார்த்தா பேச வைக்கிறியா? உனக்கு உன் மவ வேணா நீ போய் உறவு வச்சுக்கோ, எனக்கு தேவை கிடையாது.
டேய் நான் சொல்றதை கேளுடா. என் உசுறு இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கு. நான் என் பேத்து கல்யாணத்தை பார்த்துட்டு தான் சாவேன். எனக்கு தெரியாது, நான் என் பேத்து கல்யாணத்துக்கு போவேன். ஒழுங்கா என் பிள்ளைய நீ வந்து நில்லு. நான் சொல்ற இந்த குடும்பத்துக்கு மூத்தவளா கல்யாணத்துக்கு போய் நடத்தி வச்சுதான் ஆகணும்.
ஆமா ஆத்தா, உன் உசுறு இன்னைக்கோ நாளைக்கோ தான். நீ அப்புறம் அந்த அவமானத்தோட நான் சுமந்துட்டு இருக்கணுமா?
ஏங்க என்ன பேசுறீங்க?
வாயை மூடுறி, இதோட நிறுத்திக்கோங்க இந்த பேச்சை. நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேன். எனக்கும் அந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லை. உங்களுக்கெல்லாம் ஒட்டு உறவு வேணும், பணம் வேணும் வேணும்னா நீங்க போய்க்கோங்க. நான் எதுக்கும் வரமாட்டேன். சி, இந்த வீட்டுல நிம்மதியா கூட சோறு திங்க முடியல.
மாமா மாமா நின்னுங்க, சாப்பிட்டு போங்க மாமா. மாமா அத்தை பாத்தீங்களா, அவர் எம்பிட்டு புடிவாதம் பிடிக்கிறாருன்னு. என்னத்தை இது இப்படி பண்றாரு, என்ன நடக்க போகுதுன்னே புரியலையே, என்ன செய்யறது சொல்லுங்க. விடுடி, போனா போட்டும். அவன் என் மாவன், அவனே இவ்வளவு அடிப்பாஞ்சா, நான் அவன் ஆத்தா, அவளை பெத்த ஆத்தா, எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியாதா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், விட்டு பிடிப்போம், பாத்துக்கலாம், விடு விடு. ஐயோ என்ன செய்யறதுனே தெரியலையே. கடவுளே கருமாரி, ஏன் இப்படி என்ன சோதிக்கிற? நான் யார் பக்கம் நிக்கிறதுனே புரியலையே ஆத்தா.
இந்த மொட்டச்சி எங்க போனானே தெரியலையே. பேங்க்ல பணம் எடுக்க போனாளா இல்ல பேங்கே கொள்ளடிக்க போனாளா? ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்துக்காக நாய் மாதிரி காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கே. ஐயோ, சீக்கிரம் வாடி பொன்வண்டு. ஆ, சவுண்டு கேக்குது, வரா வரா வரா. பொன்வண்டு பொன்வண்டு வா வா.
நினைச்சேயா, ஒரு ஆயிரம் ரூபாய் பணத்துக்காக நீ இந்த இடத்த விட்டே நவர மாட்டேன்னு நினைச்சேன். ஏன்டா இப்படி அலையிறியோ?
ஏண்டி எம்புட்டு நேரமா காத்துட்டு இருக்கேன் மாமே, ஒரு ஆயிரம் ரூபாய் தரத்துக்கு ஏண்டி இவ்வளவு நேரம்?
ஆமா ஆமா, உன் அப்பன் வீட்டில் பஸ்ஸு காருலாம் விட்டுருக்கான். இந்த ஊர்லேயே நாலு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் பஸ்ஸு வருது. போயிட்டு வர வேணாமா? இந்த காரா வாங்கி நிப்பாட்டி வச்சிருக்க. ஆளை பாரு, தள்ளு சத்த உட்காடுறேன். ஷபா, என்ன வெயிலு வெயிலு, அந்த காத்தாடி சத்த போடியா.
இந்த போட்டு வர்ற வண்டு. என்ன களைச்சு போய் வந்திருக்கே, மோர் ஜூஸ் ஏதாவது குடிக்கிறியா?
அதானே பார்த்தேன், எலி ஏன் அம்மனமா ஓடுதுன்னு. ஆயிரம் ரூபாய் பணத்துக்காக மோர் ஜூஸ் குடிக்கிறியாமா. இதே சும்மா உட்காந்துருக்கப்ப செத்த தண்ணி எடுத்துட்டு வந்து தாயானா மூஞ்ச திருப்பிக்கிட்டு போவ. ஆளை பாரு ஆளை, பணம் தான் எல்லாம்.
சரி சரி, ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தீன்னா மாமாக்கு செத்த வேலை இருக்கு, போயிட்டு வந்துருவேன்.
யோ கத்தி தொலையாதையா, அந்த நெட்டை கொக்கு காதுல இருந்து விழுந்துற போது அப்புறம் அவ்வளோதான், அந்த பணத்துக்கும் பங்குக்கு வந்துடுவா. இரு தரேன், எங்கே போக போகிறேன்? அலையிற, மெதுவாக பேசு. நானே எவ்வளோக்கும் தெரியாமல் ரகசியமாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நீ வேற. லதாக்கா லதாக்கா, என்ன துபாய் பணம்லாம் வந்திருக்காமே?
ஏன் வண்டு யாருக்கும் தெரியாதுன்னு சொன்ன, இப்ப ஊருக்கே தெரிஞ்சிருக்கு.
ஏண்டி சோனா, உனக்கு யாரு சொன்னா அதுக்குள்ள? உன்னை பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தால அவ தான் சொன்னா, பஸ் ஏறுற இடத்துல பார்த்தாலாமே பொண்ணுண்டக்கா துபாய் காசுல தான் இனிமே குளிக்கவே போகுதுன்னு சொன்னா. அதான் கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ரொம்ப சந்தோஷம். எப்படியோ மாமனை வெளிநாட்டுக்கு அமிச்சு பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேன். அடி பாவி, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு ஊரே சொல்லிட்டு போயிட்டா போலயே. இந்த ஊர்ல ஒரு விஷயம் தெரிஞ்சா போதும் பத்திக்கும் போல. கத்தாதடி சோனா, என் மருமகளுக்கு தெரியாம நானே எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ வேற துபாய் காசு துபாய் காசுங்கிற. என்னக்கா சொல்ற? உன் மருமகளுக்கு தெரியாதா? ஏன் உன் புள்ள உனக்கு தானே அமிச்சான், அதையே மறைக்கிற மருமகிட்ட? அடியே சோனா, அவளுக்கு தெரிஞ்சா அவளும் இந்த காசுல பங்குக்கு வந்துருவா. நீ வேற, என் மவன் எனக்கு தான் அனுப்புனான், எதுக்கு தேவையில்லாத வம்பு, அதனால தான் அவள்கிட்ட சொல்லலை. நீ எதுவும் சொல்லிக்காத, கத்தாம இரு. ஓஹோ, இந்த வீட்டுக்குள்ள இது வேற நடக்குதா? எனக்கு தெரியாம போச்சுக்கா. சரி சரி, உன் வீட்டில் வேணா நீ ரகசியத்தை வைக்கலாம், ஆனால் இந்த ஊருக்குள்ள வைக்க முடியாது, பார்த்துக்க. என்னமோ. சரி சரி, துபாய் காசே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரி நான் வாரேன். அடியே, அவன் துபாயிலேருந்து காசு அனுப்புனான், ஆனால் அது துபாய் காசாவே வராது, நம்ம ஊர் காசாக தான் வரும். சரியா? நம்ம ஊர் காசை நீ பார்த்தது இல்லையா என்ன? சரி சரி, நீ ஏன் வச்சுக்கோ, நான் வாரேன். சை, என்ன ஊர் கருமமோ, தும்முனா கூட விஷயம் ஊர் ஃபுல்லாக பரவிடும் போலயே. இப்படி இருக்காளுக, ஒரு விஷயத்த பேச முடியுதான்னு பாரு. நல்ல வேளை அந்த நெட்டக்கோக்கி இல்லை, அவ முன்னாடி வந்து கேட்டு தொலைஞ்சிருக்கூடாது எவனும். இவளுக்கு முன்னாடி எதுவுமே செய்ய முடியாது. என்ன ஊரோப்போ.
ஆமா வண்டு, இதுங்களெல்லாம் நம்பவே கூடாது. சரி சரி, அந்த ஆயிரம் ரூபா கூட என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டு வந்துடுறேன், என் மவன் ஊர்ல இருந்து பணம் அனுப்புனான்னு.
யோ சொட்ட உன்ன.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா ஸ்கிப் பண்ணாம? இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ராசு எந்த வேலை சாப்பாட்டிற்காக வீட்டுக்கு வந்தார்? மறுபடியும் சொல்ற கேள்வியை நல்லா கவனிங்க. ராசு எந்த வேலை சாப்பாட்டுக்காக வீட்டுக்கு வந்து சாப்பிட வந்தார்? இதுக்கான பதில் தெரிஞ்சா சீக்கிரம் அனுப்புங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். கேள்வியை நல்லா கவனிச்சு எபிசோட பார்த்து பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்த்து உங்க பேரையும் உங்க அழகான ஊரையும் அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துருந்தீங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Bye, love you all.